ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு வலுவான தேசத்தை உருவாக்குவதில் சிறந்த பங்காற்றியுள்ள செட்டிநாட் சிமெண்ட்டுகள் உங்கள் இல்லத்து கான்கிரீட்டுக்கான தரமான படைப்புகள்.
நடிகர் அல்லு அர்ஜுனின் புஷ்பா டூ திரைப்படம் வசூலில் மெகா ஹிட் அடித்த நிலையில் அவரது பிறந்த நாளன்று சன் பிக்சர்ஸ் நிறுவனம் ஒரு மெகா அறிவிப்பை வெளியிட்டது. அல்லு அர்ஜுனின் இருபத்தி இரண்டாவது திரைப்படத்தை இயக்குனர் அட்லி இயக்குவதாக படக்குழு வீடியோ ஒன்றை வெளியிட்டனர். அந்த வீடியோவில் நடிகர் அல்லு அர்ஜுனும் அட்லியும் அமெரிக்கா லாஸ் ஏஞ்சல்ஸில் உள்ள பிரபல அயன் ஹெட் ஸ்டுடியோவிற்கு சென்று அந்நிறுவனத்தின் சிஇஓவும் கலை இயக்குனருமான ஜோஸ் பெர்னாண்டஸை சந்தித்துள்ளனர். ஸ்பைடர்மேன், அவதார், கேப்டன் அமெரிக்கா போன்ற உலக புகழ்பெற்ற படங்களுக்கு இந்த நிறுவனம் விஎஃப்எக்ஸ் செய்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஹெல் பாய் டூ திரைப்படத்திற்காக ஆஸ்கர் பரிந்துரைக்கு சென்ற மேக்கப் ஆர்டிஸ்ட் மைக் எலிசால்ட்டை அல்லு அர்ஜுனும் அட்லியும் சந்தித்து பேசியுள்ளனர். அப்போது படத்தின் கதை தன்னை கவர்ந்துள்ளது, தான் இதுவரை செய்யாத அளவிற்கு தனது பெஸ்ட்டை இந்த படத்திற்கு கொடுக்க உள்ளதாக அவர் கூறியுள்ளார். மேலும் ஆஸ்கார் வென்ற மேக்கப் ஆர்டிஸ்ட் ஜஸ்டின் ராலேவும் இந்த படத்தில் இணைந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மெகா பொருட்செலவில் உருவாகும் அறிவியல் புனைக்கதை கொண்ட இந்த படத்திற்கு உலக அளவில் புகழ்பெற்ற விஎஃப்எக்ஸ் வல்லுநர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டுகள் இணைந்துள்ளது ரசிகர்களின் எதிர்பார்ப்பை எகிர வைத்துள்ளது. இது குறித்து பேசிய இயக்குனர் அட்லி, இது தனது கனவு திரைப்படம் எனவும் தான் முழுவதும் விரும்பிய திரைக்கதையை அமைக்க தனக்கு பல வருடங்கள் தேவைப்பட்டதாகவும் இத்திரைப்படம் அனைவரும் விரும்பும் வகையில் பொழுதுபோக்கு திரைப்படமாக அமையும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் படம் மிகவும் மாசாகவும் கதையில் மாயாஜாலம் நிறைந்ததாக இருக்கும் எனவும் அட்லி குறிப்பிட்டுள்ளார். பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் டூ பாயிண்ட் ஓ திரைப்படம் அதிக பொருட்செலவில் உருவான நிலையில் அவரின் சிஷ்யனான அட்லி இயக்கும் இந்த திரைப்படம் தமிழில் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் அதிக பொருட்செலவில் உருவான திரைப்படமாக அமையும் எனவும் தகவல் வெளியாகி வருகிறது. அதே நேரத்தில் அட்லி எத்தனை ஹாலிவுட் படங்களை இட்லி போல சுடப்போகிறாரோ என்று ரசிகர்கள் கமெண்ட் அடித்து வருகின்றனர்.
ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு வலுவான தேசத்தை உருவாக்குவதில் சிறந்த பங்காற்றியுள்ள செட்டிநாட் சிமெண்ட்டுகள் உங்கள் இல்லத்து கான்கிரீட்டுக்கான தரமான படைப்புகள்.